தலைப்பு சிறுகூடல்பட்டி நாயகன். சிறுகூடல்பட்டியில் பிறந்த கவியரசே, சிந்தனை கவிதை எழுதிய முடியரசே, காலத்தால் அழியாத காவியத்திற்கு சொந்தக்காரரே, கடகடவென கவி பொழியும் கார்மேக கவியரசரே, ஏசு காவியம் எள்ளி நடையில் தந்தவரே, இசையோடு கலந்து சாகாவரம் பெற்றவரே, பத்திரிகை பணியாற்றி பதிப்பகம் நடத்தியவரே, பண்பால் பாசத்தால் பலரையும் வென்றவரே, பல கோடி நெஞ்ச பல கோடி நெஞ்சங்களை பாடலால் பந்தாடியவரே, பட்டி தொட்டியெல்லாம் தன் கவிதையால் கவர்ந்தவரே, காய்களை வைத்து சொல்லில் விளையாடியவரே, காய்ச்சலின் அழகை அருமையாய் புகுத்தியவரே, மங்காத கவிதையை மகிழ்ச்சியாய் தந்தவரே, மக்கள் மனதில் சிம்மாசனம் இட்டவரே, தேசமெல்லாம் உங்கள் புகழை கொண்டவரே, தேசிய விருது பாடல்களால் பெற்றவரே, தத்துவ பாடல்களை அள்ளி தந்தவரே, தனக்கென தன தனி முத்திரை பதித்தவரே. வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. ஆ பாலமுருகன்.